நல் உயர் இறையருள் பிரபஞ்ச ஆற்றல் மிளிர்ந்து வரும் அற்புத அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளை. அப்பேராற்றலை தன்னகம் கிரகிக்கும் அருள் தவ ஆற்றல் மிளிர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் அருள்வேளை. இப்பிரபஞ்ச பேராற்றல் மிளிர்ந்து வரும் நின் நல்லருள் பிரம்ம வேளைதனில் ஏற்றமுடைய சபைதனின் ஏற்றம் கொண்டு தவம் காணும் சபையாசான் நிலைதனக்கு அவ்வை நித்திய பிரம்ம நாழிகை பொழுதாசிகளை வழங்குகின்றோம். நல்முழுமதி பெருவிழா தன் நிலை நோக்கி பயணிக்கும் இச்சபைக்கு அவ்வை நல்லருளாசிகள் வழங்கி மிளிர்ந்து வரும் பிரபஞ்ச பேராற்றலின் மைய நிலையாய் திகழும் இச்சபையின் ஆசானின் அடிதொட்டு அவன் வழிதொட்டு அவன் நிலைதொட்டு பயணிக்கும் அத்துணை சபை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். அருள் உயர் இறை வளநிலை அது வளர்நிலையாய் சென்று கொண்டிருக்கும் இச்சபை சீடர்களின் சரணாகதி நிலைகள் என்பது அவரவர்களின் தனிநிலை பயணமாக, அவரவர்களின் ஞான சுயநிலை பயணமாக சென்று கொண்டிருக்கின்றது என்ற அவ்வை உரைக்கின்றோம். இகலோக வாசம் செய்பவன் இறைவாசம் செய்யும் நிலைக்கு தன் முயற்சிதனை கொண்டு செல்பவன் இறை வாசம் வீசும் அற்புத சபையின் அருள் உயர் ஞான பாசந்தனை உணர்ந்து செல்கையில் அவனுள் இறைவாசம் செய்வான் என்றுரைப்போம் ஔவை. அடக்கம், அன்பு, கருணை, உயர்தவம், இறை ஞானம் இவை அனைத்தையும் ஓர் பெட்டகத்தினுள் அமிழ்த்தி வைத்து அப்பெட்டகத்தினை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத நாமம் வழங்கிய சித்த சிவ பேராற்றலை தன்னகம் கொண்ட அகத்திய பெருமகனாரின் அற்புத அப்பேழைதனை நுகர்வோர், அதன் வழி நகர்வோர் யாவரும் அருள் ஞான புத்துயிர் பெற்ற ஜீவன்களாக, நற்சீடர்களாக, சித்தர்களாக வலம் வரும் ஆற்றல்தனை நிச்சயம் சபைதனிலிருந்து பெறுவர் என்று ஔவை நல்லாசிகள் வழங்குகின்றோம். தன்னை தாழ்நிலை கொண்டு தன்னோடு இணைந்து வரும் இறை ஆற்றலை உணர்நிலை கொண்டு சபையோடு இணைந்து வலம் வருபவன் பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தை ஆளும் வல்லமையோடு வலம் வருகின்றான் என்று ஔவை உரைக்கின்றோம். பிரம்ம முகூர்த்த நல் தவம் காணும் அற்புத பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவரும் நிச்சயமாக நிதர்சனமாக மகா சபையினுடைய பிரபஞ்சத்தினுடைய பஞ்சபூதங்களினுடைய ஐயன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமானுடைய ஆற்றலை கிரகிக்கின்றார்கள் என்று ஔவை நிதர்சனமாய் உரைக்கின்றோம். இத்தவநிலை எங்கும் கூறா எழில் நிலை கொண்ட எளிதான நிலை கொண்ட தவநிலையாகும். அமைதி, ஆத்மசுத்தி இவ்விரண்டும் உயர்நிலை கொண்ட தவ ஞான நிலைக்கு இட்டுச் செல்லும் என்று ஔவை உரைக்கின்றோம். அந்நிலைதனை கற்றுக் கொடுக்கும் அற்புத சிவசூட்சம நூல் தாங்கிய சிவசபை ஆசானுக்கு நித்திய பிரம்ம ஆசியும், அவனை தாங்கி நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க நித்திய ஆசியும் வழங்கி அகமகிழ்வோடு சுப நிகழ்வாய் அமர்கின்றோம் ஔவை பிரம்ம நாழிகை பொழுதுதனில்.